ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ் நம்மளுடைய mahanadhi ப்ரோமோ வந்துருச்சுங்க. எஸ், சரியான சீனுங்க ப்ரோமோவில். ஆக்சுவலாக நமக்கு நேற்று கொடுத்த மாதிரியே அந்த சீனோட பிடிஎஸோட ப்ரோமோ வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராரு காவேரியை. டாக்டர் காவேரி மயக்கம் அடிச்சு விழுந்துட்டா, என்னுடைய ஒய்ஃப் மயக்கம் அடிச்சு விழுந்துட்டா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வெளியே வந்து சொல்கிறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடியை வந்து சரியாக சாப்பிட்டு கவனிக்கிறது இல்லையா அப்படின்னு. பயங்கர ஷாக்குங்க விஜய்க்கு. ஸோ அந்த ஷாக் வித் ஹாப்பியோடு நம்ம ஒய்ஃபை பார்க்க போகிறார், காவேரி பார்க்க வந்திருக்காரு. என்ன காவேரி என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. காவேரி விஜய் அப்படின்றாங்க. ஸோ அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு, நான் அப்பாவாயிட்டேன், ப்ரமோட் ஆகிட்டேன், நீ நான் நம்ம குழந்த அப்படின்னு வந்து ஒரு டைலாக் அவர் எமோஷ்னலாக செம்மையாக ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து அந்த பேபியை ஹக் பண்ணுற மாதிரி நம்மளுடைய காவேரி வயிற்றுல படுத்து அந்த ஃபீலை வந்து ஃபுல்லாக ரெண்டு பேருமே உணர்றாங்க. எஸ், இந்த சீன் வந்து நல்ல ஒரு சென்டிமெண்ட் சீனாகவும் நல்ல ஒரு ஃபீலிங் சீனாகவும் இருந்ததுங்க. ப்ரொமோலேயே தெரியுது. பட் நம்ம சீரியலை பார்க்கும்போது இன்னும் செம்மையாக ரியாலிட்டிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நமக்கு டைம் சேஞ்சிங் வந்து 7:30 கொடுத்துருக்காங்க. 7:30 PM வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எடுத்தோடனே நம்மளுடைய vika, அதாவது விஜய் காவேரியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரொமோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பட் இன்னும் அப்கமிங்கில் பயங்கரமான ஷாக்ஸ் எல்லாமே இருக்குங்க. பிடிஎஸ் நமக்கு கிடைச்சிருக்கு, அதுவும் நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம mahanadhi சீரியல் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பிடிஎஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ரைட் நோ ஷார்ட்ஸில் அண்ட் வீடியோஸ், ஓகேங்களா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.